அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவில் கூறியது போலவே ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளை படித்து பொருளுணர வேண்டும் என்பதற்கு ஏற்ப இன்று காணக்கூடிய ஒரு நூல் மயிலு. அதன் ஆசிரியர் கோவை சதாசிவம். இந்நூலின் பெயருக்கேற்ப திருக்குறளில் பீழுப்பை சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்துப் பெய்யின். அதன் பொருள், வண்டி வலிதாயினும் தோகை மெலிதாயினும் அதனை அளவுக்கு அதிகமாக ஏற்றினால் அதன் அச்சு முறிந்துவிடும். இதற்கு ஆழமான விளக்கமாக புலவர் நன்னன் கூறுவதாவது: எளியர் என்று பலரோடும் பகை கொள்வான் வலியனே ஆயினும் தோற்று அழிவான் என்பதாகும். இன்று காணக்கூடிய இந்நூல் மயிலு. இதில் வகுப்பறையில் எழுந்த 100 கேள்விகளும் சமூகத்தில் கிடைத்த பதில்களும் என்பது பற்றியான கருத்துக்களை இப்புத்தகத்தில் காணலாம் என்று ஆசிரியர் கூறுகின்றார். இந்த பின் அட்டையில் மயில் தோகையுடன் அமர்ந்திருப்பது போன்றவும், அதன் அருகிலே இன்று காடுகள் சுருங்கிவிட்டன, விளைநிலங்கள் சுருங்கிவிட்டன, மீதப்பட்ட குன்றுகளும் குறுங்காடுகளும் அழிக்கப்பட்டதன் விளைவு வேளாண் நிலத்தில் மயில்கள். யாருக்காக குன்றுகள் பள்ளத்தாக்குகள் ஆயின? யாருக்காக குறுங்காடுகள் கட்டடங்களாக விளைந்தன? இந்த கேள்விகளுக்கு பின்னால் உள்ள அரசியலை பேசும் நூல் என்று குறிப்பிடுகின்றார். இந்நூல் வெளியிட்ட ஆண்டு செப்டம்பர் 2014, திருவள்ளுவர் ஆண்டு 2045, இரண்டாம் பதிப்பு மார்ச் 2017. இதை பதிப்பிட்டவர் குறிஞ்சி பதிப்பகம், 4/610, குறிஞ்சி நகர், வீரபாண்டி அஞ்சல், திருப்பூர் 641 605 என்பதாகும். இந்நூலுடைய விலை 60 ரூபாய். இந்நூலை மயில் எவ்வாறு வாழ்க்கை சுழற்சியை மேற்கொள்கிறது, அம்மயிலை நாம் எவ்வாறெல்லாம் பாதுகாக்க வேண்டும், அம்மயில் எவ்வாறெல்லாம் நமக்கு உதவுகின்றது என்பது பற்றியான செய்திகளை இந்நூல் விளக்குகின்றது. இதில் ஆசிரியர் கூறுவதாவது, மயிலை பற்றி ஒரு ஆவணப்படத்தை எடுத்துள்ளார். அவ்வாவணப்படத்தை பள்ளி மாணவர்களுக்கு போட்டு காட்டிய பின் அம்மாணவர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு பதிலாக இந்நூல் அமைந்து காணப்படுகிறது. நாம் மயில் என்றாலே நம் சிறு குழந்தைகள் முதல் அனைவருமே அந்த புத்தகத்தில் மயிலிறகை வைத்துக்கொண்டு மயில் குட்டி போடும் என்று கூறிக்கொண்டிருப்போம். அந்த வகையில் மயில் இறகு குட்டி போடுமா என்று கேள்வியை எழுப்புகின்றனர். மயில் குட்டி போடாது, அது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் என்பதே அதனுடைய கருத்தாகும். அடுத்து மயில் ஆடினால் மழை வருமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுது மழை வரும் காலங்களில் மயில் ஆடுகிறது என்பதே அதன் பொருள். மயில் ஏன் ஆடுகிறது என்றால், அக்டோபர் மாத மழை வரும் காலங்களில் இனச்சேர்க்கைக்காக ஆண் மயில்கள் தங்கள் தோகைகளை விரித்து ஆடுகின்றன.
அவ்வாறு ஆடும் பொழுது பெண் மயிலை அவை கவர்ந்திழுக்கின்றன. பொதுவாகவே விலங்குகளுக்கு பெண் உயிரினங்களை கவர்வதற்காக பல்வேறு ஆச்சரியமான விஷயங்கள் காணப்படுகிறது. அவ்வகையில் மயில்கள், ஆண் மயில்கள் தோகையுடன் காணப்படுகின்றது. பல ஆண் மயில்கள் ஒன்றாக வரும் பொழுது பெண் மயிலை ஈர்க்கும் வகையாக பலமான வலிமை வாய்ந்த ஆண் மயில் மற்ற ஆண் மயிலுடன் சண்டையிட்டு, அதாவது ஆண் மயிலுக்கு வலது காலில் வலிமை அதிகமாக இருக்கும். அந்த வகையில் வலிமையுள்ள அந்த ஆண் மயில் மற்ற ஆண் மயிலோடு சண்டையிட்டு வெற்றி பெறுகிறது. அதை கண்ட பெண் மயில் விருப்பம் கொண்டு அவ்வாண் மயிலுடன் இனச்சேர்க்கை செய்கிறது. இனச்சேர்க்கை செய்தவுடன் கருவுறுகிறது. அவ்வாறு கருவுற்ற அந்த பெண் மயில் புதரிலேயோ அல்லது குழிவான இடத்திலேயோ முட்டையிடுகிறது. 5லிருந்து 6 முட்டைகள் இடுகின்றன. அவ்வாறு இட்ட அந்த முட்டைகள் 28 நாட்களுக்கு பிறகு குஞ்சுகளாக பொரிக்கின்றது. குஞ்சுகள் 2 மணி நேரத்தில் நடக்க ஆரம்பிக்கிறது. 9 நாட்களில் பறக்க ஆரம்பிக்கிறது. இந்த மயில்கள் அவற்றுக்கு உணவாக கருதப்பட இந்த ஆண் மயில் பெண் மயில் என்ற வேறுபாடு 2 வருடங்கள் கழித்தே நாம் அறிய முடிகிறது. பொதுவாக மயில்கள் உண்ணும் உணவுகள் என்ன என்று பார்க்கும் பொழுது புழுக்கள், பூச்சிகள், பூரான், சிறு பாம்புகள், விதைகள், தானியங்கள், முளைப்பயிர்கள் ஆகியவற்றை விரும்பி உண்ணுகின்றன. குஞ்சுகளுக்கு உணவாக சிறு பாம்புகளை அளிக்கிறது. ஆனாலும் அவை பெரிய பாம்புகளை அழிப்பது இல்லை, உண்ணுவதும் இல்லை. ஆனால் பாம்புகள் அடைகாக்கும் மயிலை நோக்கி வரும் பொழுது ஆண் மயில்கள் ஒன்றாக இணைந்து அப்பாம்பை அடித்து கொல்வதாக கொள்ளலாம். மயில்கள் குரல் எழுப்புகின்றன. அக்குரல் எழுப்புவதற்கு அகவல் என்று கூறுகின்றோம். மயிலை பற்றிய செய்திகள் நம் சங்ககால நூல்களிலோ அல்லது நாட்டுப்புற பாடலில் உள்ளனவா என்று பார்க்கும் பொழுது, நாட்டுப்புற பாடலிலே மிக அழகாக நம் பாட்டனும் பாட்டியும் கூறுகின்றனர் என்று ஒரு பாடலை கூறுகின்றார். மருத பூத்தவனம் மயிலாடும் சோலைவனம், மருத மரத்தை சாய்ச்சுப்புட்டோம் மயில் போய் எங்கடையும் பொன்னு மயில் போய் எங்கடையும் என்று மயில் இனங்கள் அழிந்து வருவதை மிக அழகாக எடுத்து கூறியுள்ளார். நாம் இதை காணும்பொழுது மயில்களை நாம் இனங்கள் அழியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு ஏற்படுகிறது. புறநானூற்றிலும் அகநானூற்றிலும் இந்த மயிலை பற்றி எடுத்து கூறப்படுகிறது. மயில்கள் முருகனோடும் கணபதியோடும் கூறப்படுகிறது. அவ்வாறு மற்ற உலக நாடுகளில் கடவுளுக்கு சம்பந்தப்பட்டு உள்ளதா என்று கேட்கும் பொழுது, கிரேக்க பெண் கடவுளாக ஹெராவுடன் மயில் அடையாளப்படுத்தப்படுகிறது. அதே போல் நபிகள் நாயகம் இப்பூவுலகில் வருவதற்கு முன்பாக சொர்க்கத்தில் மயில் வடிவில் இருந்தார்கள் என்று அவர் கூறுகின்றார். இவ்வகையில் அது மயில்கள் மட்டுமல்லாது வௌவால்கள் போன்ற விலங்குகளை பற்றி கூறுகிறார். மயில் வெண்மை நிற மயிலை பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு பரவசத்தை அடைகிறோம். இதற்கு காரணம், இந்த வெள்ளை மயில் இருப்பதற்கான காரணம் அதில் இருக்கக்கூடிய நிற குறைபாடு மட்டுமே, மற்றபடி வேறொன்றும் இல்லை. அதுபோக தமிழ்நாட்டு மாநில விலங்கு சின்னமாக வரையாடு கருதப்படுகிறது என்பதையும் குறிப்பிடுகின்றார். அதேபோல் மயிலுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக ஒரு கதை என்றால் உண்மையான கதை. விடுதலை போராளி விஸ்வநாததாஸ் என்பவர் ஆவார். அவர் விடுதலை போராட்டத்தில் 29 முறை சிறை சென்றுள்ளார். இவர் பல நாடகங்களை எழுதி நடத்தியும் உள்ளார். அவ்வாறு ஒரு நாடகம் நடத்தும் பொழுது காவலர்கள் அவரை கைது செய்ய வருகின்றனர். அவர் மயிலாசனத்தில் முருகன் வடிவில் அமர்ந்திருக்கின்றார். அச்சமயம் அவரை கைது செய்தால் மக்கள் கோபம் கொள்வார்கள் என்று அவர்கள் அங்கே காத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் அம்மயிலாசனத்திலே அமர்ந்து இறந்து விடுகிறார். இந்த கதையை மிக அழகாகவும் மனதை ஆழமாக பதியக்கூடிய நிலையிலே இந்த கதையை அழகாக எடுத்து கூறியுள்ளார். இவரே உண்மையான கதாநாயகன் என்று அவர் கூறுவது மிகவும் நன்றாக உள்ளது. இதை படித்து இன்னும் ஆழமாக படித்து அதை அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். அதே போல் அன்னத்தை பற்றியும் விளைநிலங்களை பாதிக்கக்கூடிய எலிகள் போன்றவற்றை பற்றியும் அழகாக இதில் அழகாக எடுத்து கூறியுள்ளார். எனவே மயில்கள் நம் தேசிய பறவையாக கருதப்படுகிறது. 1963ஆம் ஆண்டு இந்த தேசிய பறவை என்ற நிலையை எய்துகிறது. மயில்களை நாம் கொல்லக்கூடாது. அவ்வாறு கொன்றால் தண்டனை அளிக்கப்படுகிறது. வனவிலங்கு சட்டம் பாதுகாப்பு சட்டம் 1972 பிரிவு 43 உட்பிரிவு 3A மற்றும் 44 பிரிவுகளில் படி மயிலை கொல்வது ஒரு புலியை கொல்வதற்கு சமமாக கருதப்படுகிறது. இதற்காக 7 ஆண்டுகள் தண்டனை, சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. மயில்கள் எண்ணிக்கை பெறுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்ளும் போது இவை தோட்டங்களில் விவசாய நிலங்களிலும் உள்ள விதைகளை தின்றுவிடுகிறது என்று விவசாயிகள் நஷ்டம் ஏற்படுகிறது என்று கூறுகின்றனர். இருந்தபோதும் அதை தடுப்பதற்கான அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கின்றது.
இருந்தாலும் ஒரு இனம் அழிவதற்கு நாம் காரணமாக இருக்கக்கூடாது. ஏனால் பறவைகள் ஆதி விவசாயிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். எனவே மயில் போன்ற பல்வேறு இனங்களை அழியாமல் பாதுகாக்க வேண்டுமென்றால் அவற்றின் மீது அன்பு கொண்டும் அதை பாதுகாக்க அதை கொல்லுவதோ அதை துன்புறுத்துவதோ கூடாது என்பது போன்ற பல கருத்துக்களை இதில் எடுத்து கூறியுள்ளார். அதன்படி மக்கள் உணர்ந்து மயில்களை பாதுகாக்க நம்மால் ஆன முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை இப்புத்தகத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்வது. இப்புத்தகத்தை வாங்கி படித்து பயனுற வேண்டுகின்றேன். அடுத்த புத்தகம் நாம் காணக்கூடியது இந்திய இலக்கிய சிற்பிகள் வரிசையில் வல்லிக்கண்ணன் அவர்களை பற்றி அறியலாம். அது எழுதியவர் கழனியூரான் என்பவர் ஆவார். வணக்கம்.